கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவன் அல்மைட்டியுடைய அருள் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம சகோதரர் சூப்பர் முஸ்லீம் அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோவை நான் கேட்டேன். அதில் தாக்கூத்தை பற்றி பேசினார். ஒன்லி தாக்கூத். இதுக்கு முன்னாடி அவர் இது நிறையா நான் கேட்டுக்கிறேன். அவரும் ஒரு சிறந்த ஆய்வாளர் தான். அவருடைய கருத்துக்கு மாற்று கருத்து உள்ளவங்களாம் இருப்பாங்க. அதை பற்றி நமக்கு இது கிடையாது. அவரை மட்டும் நான் பார்க்க மாட்டேன். எல்லா ஆலிம் பெருமக்கள் யாரெல்லாம் மார்க்க அறிஞராக இருந்து பேசுகிறாங்களோ எல்லாத்தையும் கேட்பேன், ஒன்றை விட மாட்டேன். அது என்னுடைய பிஹேவியராக போயிடுச்சு. அது முபாரக் மதனி பேசுவார். அதே மாதிரில வந்து நம்ம ஷேக்கு சிலோனு அவர் பேசுவார். அப்புறம் உமர் ஷெரீஃப் கேட்பேன். அப்புறம் வந்து நம்ம பாக்கிறது போட்டாலும் அதையும் கேட்பேன். திருச்சி மகளரி நூஹு மகளரி ரொம்ப அழகாக பேசுவார், விட மாட்டேன். அதே மாதிரி டாக்டர் ஷாப் இதை கேட்பேன், சிக்கந்தர் இதை கேட்பேன், ஒன்றை விட மாட்டேன். டிஎன்டிஜே ஐஎன்டிஜே எல்லாத்தையும் கேட்பேன். அதுலேயும் வந்து இவர் பிஜே வந்து 2 ஹவர் பேசுவார் சண்டே. ஒரு லைன் கூட விட அப்படியே கேட்பேன். இதெல்லாம் ஏன் கேட்குறேன் அப்படின்னாக்கா, நமக்கு நாலேஜ் கொஞ்சம் கூட கிடைக்கும், கொஞ்சம் அதிகப்படியாக தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் நாம் சரியாக இருக்கிறோமானே புரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நம்ம இஸ்லாத்தில் சரியாக இருக்கிறோமா அப்படிங்கிறதும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு அறிஞர் பெருமக்கள் சொல்ல கருத்து கொடுக்குறாங்க பாருங்கள், அந்த உள்வாங்கி அதை நம்ம அசைவு போடணும். இப்போ இதில் வந்து நம்ம சூப்பர் முஸ்லீம் வந்து இப்போ தாக்கூத்துக்கு விளக்கம் கொடுத்தாரு. 1 மணி நேரம் பேசினார். ட்ரெயினில் வரும் அப்படியே கேட்டேன். அதில் 1-2 இடர்பாடு எனக்கு இருக்குது. இப்போ இதை தெளிவுபடுத்தணும், நம்ம அவரோட டிஸ்கஸ் பண்ணணும், அப்போ தான் நமக்கு தெளிவு வரும்னா அவருடைய பர்சனல் ஃபோன் நம்பர் எனக்கு தெரியாது. அவர் ஈரோடுன்னு நினைக்கிறேன். ஏதோ இது ஒன்று கட்டுறாங்க மர்க்கஸு, அதை அதுக்கு வசூல் பண்ணுற மாதிரி ஃபோன் நம்பர் இருந்துச்சு. ரொம்ப சின்னதாக புரியல. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன், எல்லாரும் <clears throat> தெரிஞ்சுக்கிட்டு. இதில் முக்கியமாக என்னென்னா, அவர் எடுத்து வைக்கிற கருத்தையெல்லாம் பார்க்கும்போது அவரை நம்ம வந்து ஒரு ஒரு தாழ்வாக எடை போடலை. அவருடைய அறிவையோ இல்லை அவரையோ நம்ம என்றைக்குமே அல்லாவுடைய இது கொண்டு எந்த மனிதனும் தாழ்வாக எடை போடலை. கருத்துக்கு கருத்தை பார்க்குறோம். அதுவும் இல்லாமல் அவர் எந்த இயக்கத்தை சார்ந்தவர் இல்லைன்றார். அப்போ எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். அப்போ அவர் கருத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த தாக்கூத்தை பற்றி பேசும்போது 1 ஹவர் பேசினார். அப்போ அது 2வது அத்தியாயத்தில் 257வது வசனத்தை மேற்கோள் காட்டுறாரு.
மேற்கோள் காட்டி நிறையா வசனங்கள் சொல்கிறாரு, ஆய்வு பண்ணியிருக்காரு, ஹதீஸ் எடுத்து வைக்கிறாரு. இப்போ தாக்கூத்துனா என்னங்கிறாரு. அப்போ எனக்கு என்னென்னா அவர்கிட்ட இருக்கிறது டிஃபைன் தாக்கூத். தாக்கூத்துனா என்ன? தாக்கூத்துக்கு ஒரு வார்த்தையாக இருந்தாலும் தமிழ் வார்த்தை என்ன, அது என்ன போடுவீங்க? அப்போ நீங்கள் தாக்கூத்தை பற்றி பேசும்போது ஒரு இடம் இங்கே இப்படி பேசுறீங்க, வரம்பு மீறியவங்கிறீங்க, அநியாயக்காரருங்கிறீங்க. இந்த மாதிரி பேசும்போது கொஞ்சம் எனக்கு அதில் நிறையா சந்தேகம் வருது. அந்த வார்த்தையை எடுத்து அந்த ஆயத்தில் பொருத்தி பார்த்தா பொருந்த மாட்டேங்குது. இப்போ தாக்கூத்து அவர் சொன்னதை உடனே நானும் வந்து வீட்டில் வந்து குர்ஆன் எடுத்து பார்த்தேன். அப்போ தாக்கூத்து எந்தெந்த இடத்துல சொன்னால் அவர் சொன்னதெல்லாம் கரெக்ட் தான். ரெண்டாவது அத்தியாயம் 257வது வசனம், அல்பக்கரால 257, 4ல் 60, 5ல் 60, 39ல் 17, இப்படி இந்த ஆயத்தெல்லாம் தாக்கூத்தை உள்ள ஆயத்தெல்லாம் நம்ம எடுத்தோம். எடுக்கும் போது தாக்கூத் அப்படிங்கிற அரபு வார்த்தை இந்த வசனத்தில் வருது. தாக்கூத்து தாக்கூத்து தாக்கூத்துன்னு. அப்போ தாக்கூத்துக்கு நீங்கள் என்ன வார்த்தை தமிழ் வார்த்தை போடுறீங்க? அந்த வார்த்தை மற்ற இடத்துக்கு பொருந்துதான்னு பார்க்கணும், மற்ற வசனங்களுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு தாக்கூத்துக்கு ஒரு அர்த்தம் சொல்கிறாரு, இன்னொரு இடத்துல தாக்கூத்துக்கு வேறு அர்த்தம் சொல்கிறாரு. அந்த அர்த்தம் இதில் போட்டால் பொருந்த மாட்டேங்குது. இப்போ இது ஒரு பாயிண்ட்டு. இப்போ சூப்பர் முஸ்லீம்னு இவர் வச்சுருந்தாரு. எனக்கு அப்போலாம் மண்டையில் உதிக்கல. சரி, இவர் ஏதோ ஒரு பேரை வச்சுட்டு இவர் வந்து இவ்வளோ பண்ணுறாரு, அதை மக்களுக்கு சொல்கிறாரு, அவருக்கு நிறைய பேர் பார்க்குறாங்க, அதில் அவருடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தோன்னா எனக்கு இப்போ தான் ஸ்ட்ரைக் ஆச்சு. இந்த தாக்கூத்துங்கிற வார்த்தையை பார்த்த உடனே தான் எனக்கு இவர் சூப்பர் முஸ்லீம் வச்சார் பாருங்க. இதுலேயும் ஒரு இடர்பாடு வந்துருச்சு. இது வரைக்கும் அது அந்த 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 எண்ணமே இல்லை. பேசாம நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன். இது சரியா சரி, அவர் தஜ்ஜாலை பற்றி பேசினார், அதில் சிலர் உடன்பாடு இருக்குது, சிலர் இதெல்லாம் இல்லை, அப்படியே கேட்டுட்டு வருவேன். அதே தஜ்ஜாலை பற்றி மற்ற ஆளுங்க என்ன சொல்கிறாங்க, மற்ற தப்சீரில் என்ன இருக்குது எல்லாத்தையும் எடுப்பேன். இப்போ வந்து இந்த சூப்பர் முஸ்லீம் பேர் வச்சுட்டா இருப்பாங்க. இதுலேயும் எனக்கு டவுட் வந்துருச்சு. முஸ்லீம் முஸ்லீம் தானேங்க, அதில் என்ன சூப்பர் முஸ்லீமு அப்படிங்கிற டவுட்டு. அவர் வருத்தப்படக்கூடாது, நான் அவரை வந்து குறைச்சி மதிப்பிடலை. இப்பவும் சொல்கிறேன், அவரை குறைச்சி மதிப்பிடல, அவருடைய பர்சனல் மேட்டரை நான் பேசலை. எழுத்துக்கு எழுத்து, வார்த்தைக்கு வார்த்தை. அப்போ அவர் ஒரு முஸ்லீம், நான் ஒரு முஸ்லீம். அவர் சூப்பர் முஸ்லீம்ங்கிறாரு, அப்போ நான் டுபாக் ஒரு முஸ்லீமா சொல்லுங்கள்? எனக்கு அங்கே ஒரு அடியாக வருது. இது என்னடா இது ஒரு சூப்பர் முஸ்லீம், இதே ஏன்னா அன்னைக்கு வரல, இன்னைக்கு வந்து இது இந்த தாக்கூத்துங்கிற வார்த்தையை வச்சதால தான் இந்த வார்த்தையை நான் எடுத்தேன். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு நமக்கு என்ன பேர் வச்சுன்னா, ஓ சம்மாக்குல் முஸ்லீம், உனக்கு நான் தான் பேர் வச்ச முஸ்லீம்டு.
முஸ்லீம்னா சரண்டர், சப்மிஷன், ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு சமாதானமானவர்கள், அல்லாஹ்வுடைய வார்த்தை பொருந்தி கொண்டவர்கள், இப்படி எல்லாம் கேட்டால் அந்த அல்லாஹ்வுக்கு அடிபணிந்தவர்கள், அல்லாஹ்வுடைய அடியார். இதுக்கு பிறகு முஸ்லீம். முஸ்லீம்னா சரண்டர் டு காட். அஸ்ஸலமு முஸ்லீம். முஸ்லீம்னா ஏற்றுக்கொண்டவன், அல்லாஹ்வுக்கு சரண்டர் ஆனவன், அல்லாஹ்வுடைய வார்த்தையில் சமாதானமானவன், இதான் சரி கண்டவன் அப்படிங்கிறதுனால தான் அல்லாஹ் நமக்கு வச்ச பேர் முஸ்லீம். இது அரபு வார்த்தை இல்லை, இது ஆரம்ப வார்த்தை. முஸ்லீம் என்பது ஆரம்ப வார்த்தை. ஏனுங்கன்னா ஓ சம்மாத்மன் முஸ்லீம்ங்கும் போது இப்ராஹிம் நபி தான் அந்த பேரை வச்சாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ இதையும் நான் கொஞ்சம் எல்லா ஆலிம்கள் சொல்லும்போது நான் கொஞ்சம் எடுத்து ஆய்வு பண்ணி பார்த்தேன். அப்போ எங்கே முஸ்லீம்லாம் வருதுன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் நபிக்கு முன்னாடி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அன் அக்கூன மினல் முஸ்லீம், நான் முஸ்லீமாக இருக்க ஏவப்பட்டுள்ளேன். 4வது அத்தியாயத்தில் வரும். அப்போ இப்ராஹிம் நபிக்கு முன்னாடி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதால் அப்போ அல்லாஹ் வச்ச பேர் தான் அப்படிங்கிறது முஸ்லீம் கன்ஃபார்ம்டு இதான். அப்போ இந்த மாதிரி ஒரு ஆதாரத்தை நான் எடுத்து எடுத்து வைக்கணும். இப்போ முஸ்லீமுக்கு இவர் சூப்பர் முஸ்லீம் பேர் வைக்கிறார். அப்போ முஸ்லீமுங்கிறதுக்கு இன்னொரு வார்த்தை இவர் ஆட் பண்ணும் போது அப்போ அல்லாஹ்வுடைய வார்த்தையில் வந்து இவர் பட்டப்பேர் வைக்கிறார். அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு ஒரு பட்டப்பேர் தானே வைக்கிறாரு. அப்போ எவர் ஒருத்தர் ஒரு மூமினால் அல்லாஹ் பட்டப்பேர் வைக்கிறது சொல்கிறாங்க, நீங்கள் யாரெல்லாம் பட்டப்பேர் வச்சு அழைச்சாலும் அந்த மாதிரி அழைக்காதீங்க, உங்களோட அவங்க மேஸ்தரமாக இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் அந்த ஆயத்தை சொல்கிறான். கடைசியில் சொல்லும்போது சொல்லுவான், மூமின்களே, என் மீது விசுவாசம் கொண்டவர்களே, என் வார்த்தை ஏற்றுக்கொண்டவர்களே, என்னுடைய தூதரை ஏற்றுக்கொண்டவர்களே, இப்படி சொல்லுவான். மூமின்னா அது அவ்வளோக்கும் இது பொருத்தம். அப்போ என்னுடைய வசனத்தில் ஐக்கியமானவர்களே, இதற்கு பிறகு என்னை ஈமான் கொண்ட பிறகு, என்னை ஏற்றுக்கொண்ட பிறகு, என் வசனத்தில் ஐக்கியமான பிறகு நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு பட்ட பெயர் வைக்காதீர்கள். அப்படி வச்சீங்கன்னா நீங்கள் அநியாயக்காரங்க நல்லா. இப்போ இவர் அநியாயம்னு அங்கே பேசுகிறாரு தாக்கூத்துக்கு. அப்போ தாக்கூத்துங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அநியாயம்னு வார்த்தை வருதான்னாக்கா இங்கே வர்றது நல்ல அப்படின்னு மாதிரி ஒரு வார்த்தை வரும். அப்போ இந்த வார்த்தையை கொண்டு அந்த அரபு வார்த்தையை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், தமிழில் வேணால் மீனிங் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான். அப்போ இந்த சூப்பருங்கிற வார்த்தையை வந்து வச்சதால் ஒரு பேருக்கு இன்னொரு பேரை நீங்கள் சேர்த்து பட்ட பேர் வைக்கிறது வந்து அல்லாஹ் வந்து நீங்கள் வரம்பு மீறீர்கள், அநியாயம் செய்வீர்கள். ஏன்னா ஈமா கொண்டவர்கள் வைக்காதீங்க நல்லா. ஆனால் இவர் வேற கருத்து சொல்லுவார். அவர் எந்த கருத்து சொன்னாலும் ஒரு பேருக்கு இன்னும் ஒரு பேர் எடிஷனாக வைக்கக்கூடாதுங்க. அப்படின்னா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணோம், அப்படி இந்த மீனிங் பட்ட பேர், அப்போ பட்ட பேர்னா என்ன அப்படின்னு சொல்லி அந்த சொல்கிற பட்ட பேர் வந்து அந்த பட்ட பேர் சொல்கிற அந்த வசனத்துக்கு அது வந்து பொறுத்துன்னு உட்காரணும். இவர் என்ன எவிடன்ஸ் சொன்னாலும் சரி, எது சொன்னாலும் சரி, அந்த வசனத்தில் வந்து அது உட்காரணும். உட்கார்ந்தாதான் எடுக்க முடியும், இல்லைன்னா எடுக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ நாள் எனக்கு சிந்தனால இன்றைக்கி தான் இது வந்துச்சு. ஆகவே தான் இந்த வீடியோ நான் போடுறேன். மற்றபடி யாரையும் குறை சொல்லணும் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு இல்லை. அந்த எண்ணமும் நம்மளே 1000 குறை உள்ளாரு, நம்ம போய் இன்னொருத்தர் போய் குறை சொல்ல முடியாது. அப்போ நாலேஜ் என்பதுனா ரசூல் ஸல்லல்லாஹு சொன்ன மாதிரி நாலேஜ் எங்கே இருந்தாலும் எடுத்துங்க.
அதுதான் நம்முடைய பாயிண்ட்டு. அதே மாதிரி சொன்னாங்க ரசூல்லா, இந்த ஹஜ்ஜு கடைசி ஹஜ்ஜில் என்ன சொன்னாங்க, இங்கே வந்தவர்கள் வராதவர்கள்னு சொல்லுங்கங்கிறாங்க. இப்போ இவர் வராத, இவர் சொன்னது நமக்கு வந்துருச்சு. அப்போ வந்தவர்கள் வராதவங்க சொல்லுங்கன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னாக்கா, உங்களை விட அவர்கள் ஆய்வு அதிகமாக பண்ணுவாங்க, செய்வாங்கங்கிறாங்க. இதுதான் உண்மை. அப்போ ஒவ்வொருத்தரும் சொல்ல சொல்ல காலங்கள் வர வர டெவலப் ஆக டெவலப் ஆக பல வகையான அர்த்தங்கள் வந்து குர்ஆன் கொடுக்குது. பல வகையில் சிந்திக்கலாம், நம்மளும் நல்லா சிந்திக்கிறவங்களாம் இருப்பாங்க. அப்போ இதை தான் நம்ம வந்து பார்க்கணுமே தவிர மற்றபடி இவர் உட்காந்தா நான் உட்கார மாட்டேன், இவர் சொல்லி நான் என்ன கேட்குறது, இவர் இந்த இயக்கத்தில் இருக்கிறாரு, இந்த கதையெல்லாம் நம்மகிட்ட வேணாம். இதுக்கெல்லாம் இஸ்லாத்துக்கு இடமே கிடையாது. இஸ்லாத்துக்கு இதுக்கு இடமே கிடையாது. அறிவு வேணுமா அறிவாள்கிட்ட போய் கேட்டுக்க. அல்லாஹ் சொன்ன தெரியாதவர் தெரிஞ்சவன்கிட்ட கேட்டுங்க. இப்போ எனக்கு இதில் டவுட் வந்துச்சு, அதுதான் உங்கள்கிட்ட இதை நான் பரிமாறி இது வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு நான் போடுறேன். அதனால் என்னுடைய நம்பரை வந்து அவர்கிட்ட சொல்கிறேன், 9380022444, 9380022444, அமீர் ஜோஹர். இப்போ எனக்கு எத்தனையோ மெசேஜ் வருது, எத்தனையோ ஃபோன் வருது. இந்த ஃபோனு நம்பரு, இது அட்ரஸ்ஸு, பேர் இல்லாத இதை நான் எடுத்துட மாட்டேன், தூக்கி போட்டுருவேன். பேர் வரணும், ஃபோன் நம்பர் வரணும், அதான் ஜென்யூனாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த ஜென்யூனானதுலேயும் கருத்து வேறுபாடு இருந்தால் கலந்து ஆலோசிக்கணும். அல்லாஹ் சொல்கிறான் மசூரா, ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு இருந்தால் உட்காந்து பேசு, அதில் தான் தீர்வு கிடைக்கணும். அந்த எண்ணத்தில் தான் இந்த வீடியோ போடுறேன். அல்லாஹ்வுடைய கருணை கொண்டு அவரோட பேசணும் நமக்கு ஒரு ஆசை தான். ஏன்னா அவர்லாம் நம்மளை விட கொஞ்சம் நிறைய ஆய்வு பண்ணுறவர், கூடுதலான நாலேஜ் இருக்கும், கூடுதலான ஒர்க்கு செய்திருப்பார், ஹோம் ஒர்க் பண்ணியிருப்பார். அதனால் அதில் வந்து நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆடியோ போடுறோம் தவிர மற்றபடி யாரையும் நம்ம வந்து அவருடைய நாலேஜோ அவரையே குறை சொல்லணும், அவரை குறைவாக மதிப்பிடணும்னு அந்த எண்ணமே நமக்கு கிடையாது. அந்த எண்ணம்லாம் வந்து இயக்கத்தில் உள்ளவங்களுக்கு தான் வருமே தவிர நமக்கெல்லாம் வராது. ஏன்னா இயக்கம், நான் ஒரு இயக்கம் வச்சிருந்தேங்க, நான் சொல்கிறதும் ரைட்டு, எனக்கு கீழே ஒன்று நான் சொல்கிறது தான் ரைட்டுங்கணும், அந்த இயக்கத்தில் அவன் சொல்கிறது தான் ரைட்டுமா, இந்த இயக்கத்தில் இவங்க சொல்கிறது தான் ரைட்டுமாங்க. இப்போ இந்த இயக்கத்தில் உள்ளவங்க இல்லாமல் இயக்கம் இல்லாத மக்கள், இயக்கம் உள்ள மக்களும் யார் எது சொன்னாலும் நம்ம கேட்குறோம், எது தப்போ எது ரைட்டோங்கிறது நாம் புரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி அவங்க இயக்கத்தை இருந்தால் அவங்க இருந்துட்டு போட்டோம், இந்த இயக்கத்தை இருந்தால் இருந்துட்டு போட்டோம், ஒற்றுமையாக வாங்க ஒற்றுமையாக வாங்கன்னு கத்தி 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 கத்தியாச்சு, யாரும் ஒற்றுமையாக வர மாதிரி இல்லை. இப்போ இப்படி ஒரு கருத்தை நம்ம கொண்டு வருவோம், இப்படி ஒன்று ஆரம்பிப்போம். யாரெல்லாம் இனிமேல் யூடியூப்பில் பேசுகிறாங்களோ டிவியில் பேசுகிறாங்களோ அவங்க கருத்தை எடுத்து பப்ளிக்கில் விடுவோம். இதுதான் இப்போ இப்படி வரும்போது அவங்கவுங்க கருத்தோடு நம்ம உட்காரும் போது அதில் ஒரு இணக்கம் வரும், இது மக்களுக்கு போய் சேரும், இதில் வந்து ஒரு ஒற்றுமை ஒத்த கருத்து வருதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் ஆரம்பிச்சிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வார வாரம் எப்போதும் போல் இப்போ நோம்புக்கு ஃபுல்லாக பேசணும், வார வாரம் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம பேசுகிற நடைமுறையை திருப்பி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கருணை கொண்டு கண்டினியூ பண்ணுவோம். அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.